என்கிற கதையின் மூலம் தமிழ் சமூகத்தையே தன் பக்கம் கவர்ந்தவர். அதே போன்று இன்றைக்கு பேச்சில் ஒரு பக்குவப்பட்ட ஒரு பேச்சாளராக தென்படக்கூடியவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு அணியில் இருக்கக்கூடிய நம்முடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் SKP Karuna அவர்கள் சாப்ஜி கதைகள் குறித்து உரையாட அன்போடு அழைக்கின்றோம்.
விளிம்பு பதிப்பகம் தொடக்க விழாவும் சாப்ஜி கதைகள் நூல் வெளியீட்டு விழாவும் இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த விழாவினை எடுத்து நடத்தி வரும் திருவண்ணாமலை தமிழ்ச் சங்கம், தென்பெண்ணை இலக்கிய சமவெளி ஆகிய அமைப்புகளை சார்ந்த நண்பர்களே, விழா தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரி திருவண்ணாமலை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் பாவைச்செல்வி அருள்வேந்தன் அவர்களே, அண்ணன் சின்ராஸ் அவர்களே, அண்ணன் எதிரொலி மணியன் அவர்களே, நண்பர் பவா செல்லதுரை அவர்களே, நண்பர் சீனி கார்த்திகேயன் அவர்களே, மற்றும் இந்த விழாவை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் சாந்தமூர்த்தி, நன்றி உரை வழங்க இருக்கும் பூவரசு மற்றும் இந்த விழாவை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் அலி முகமது, சல்மான் போன்ற அனைவருக்கும் என்னுடைய மற்றும் இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்காக இவ்வளவு தொலைவில் வருகை தந்திருக்கும் உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் தாமதமாக வந்ததற்கு என்னுடைய வருத்தத்தையும் விரைவில் வெளியே செல்ல போவதற்கு அனுமதியும் நான் கோரிக்கொள்கிறேன். சென்னையிலிருந்து வந்தேன் இதுக்காக. ஏன்னா வந்து அவர் வந்து அவரோட முதல் புத்தகம், ஒருத்தர் வந்து முதல் புத்தகம் எழுதி அதை வெளியிடப் போகிறார். அதற்கு நான் வரேன்னு ஒத்துக்கிட்டேன். அப்புறம் வர முடியாமல் எந்த காரணமும் சொல்ல வேண்டாம் என்பதற்காக சென்னையில் அங்கேருந்து புறப்பட்டு வந்திருக்கிறேன். இப்போ உடனடியாக நான் மீண்டும் அங்கே செல்ல வேண்டும். அதனால் அதற்கான அனுமதியும் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சிறுகதை நூல் வெளியீட்டு விழா என்பது இப்போல்லாம் ரொம்ப அபூர்வமாக நடக்குது. முதல்லாம் நிறைய நடக்கும், நிறைய வரும். ஆனால் அந்த டிரான்சிஷன் பீரியடு, எழுத்து வந்து நம்ம பார்க்குற இடம் வந்து புத்தகத்தை விட்டுவிட்டு ஒரு சின்ன திரை மாதிரி மொபைல் ஃபோனுக்கு நம் மாறிவிட்டோம். எல்லாமே நமக்கு வாழ்க்கையாக இப்போ மொபைல் ஃபோனுக்குள்ளே தான், அந்த ஸ்க்ரீனில் தான் ஓடுது. 6.11 இன்ச்சஸ் அதில் தான் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ அதில் இருந்து இப்பொழுது திடீரென்று ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியே வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. முதல் புத்தகம் எழுதுறது வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா ஒரு தயக்கம்தான். ஒரு சின்ன முட்டை ஓடு உள்ளே இருக்கக்கூடிய குஞ்சு உடைத்து கொண்டு முட்டை ஓட்டை விட்டு வெளியே வரக்கூடிய அந்த முயற்சி தான் வந்து முதல் புத்தகம். அந்த தயக்கம் உடஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் தான் அபாயமே இருக்குது. ரெண்டாவது புத்தகம் மூணாவது புத்தகம்லாம் எழுதுவாங்க. எல்லா முதல் புத்தகமும் நன்றாக இருக்கும், எந்த இரண்டாம் புத்தகமும் நன்றாக இருக்கும் என்ற உத்தரவாதம் இல்லை. அது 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 வேற தளம். நான் என் அனுபவத்தை சொல்கிறேன், அது வேற தளம். நான் ஒரே புத்தகம் தான் எழுதினேன், ரெண்டாவது புத்தகம் எழுத எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அது அந்த ஒரு புத்தகத்தையே பவா என் நண்பராக இருப்பதால், அல்லது உண்மையிலேயே அதில் ஏதோ ஒரு சுவாரஸ்யமான ஒரு சில விஷயங்களும் இருந்திருப்பதால் தமிழ்நாடு முழுக்க ஒரு ரவுண்ட் அந்த புத்தகம் போய் வந்துருச்சு. ஆனால் ரெண்டாவது புத்தகம் எழுதுறதுக்கு ரொம்ப தயக்கமும் பதட்டமும் இருக்குது. ஏன்னா நமக்கு தான் தெரியுமே ரெண்டாவது புத்தகம் எப்படி வரும்னு. இந்த முதல் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த அளவில் சிறுகதை சிறுகதையாக இருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. 3-4 பக்கத்துக்குள்ளே ஒரு கதை முடிஞ்சிருது, ரொம்ப இழுக்காமல். நான் மூன்று கதைகளை படிச்சிருக்கேன். ஒரு ஆற்றங்கரையில் பிறந்து வளர்ந்த ஒருவருக்கு கூடுதல் அனுபவங்கள் இருக்கும் எப்பயுமே. ஏன்னா ரகசியங்களின் இருப்பிடம் வந்து ஆற்றங்கரை தான். பல ரகசியங்களை நாம் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம் வந்து ஆற்றங்கரையாகத்தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு பரந்த மணல் பரப்பு இருக்கும். அதுவும் நம்ம தென்பெண்ணையாறு எப்பொழுதுமே மணல் பரப்பாக தான் இருக்கும். அந்த மணல் பரப்பில் விளையாடி கொண்டு அங்கே நண்பர்களாகி அங்கே ஓடி ஆடி விளையாடிய அந்த குழந்தை பருவம் அல்லது இளம் பருவத்தில் பல ரகசியங்களை தெரிந்து கொள்ள அல்லது பங்கெடுத்து கொள்ள, ரகசியங்களில் பங்கெடுத்து கொள்ள நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ அந்த அனுபவங்கள்லாம் எப்பொழுதுமே சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய அனுபவங்களாகத்தான் இருக்கும். அதை பற்றி தான் நான் படித்த 3 கதைகளும் சுவாரஸ்யமாக இருந்தது. அதில் முக்கியமான மணலூர்பேட்டை ஜோசியருக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு, ஏன்னா அது அவருக்கு எனக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிச்சு நடுவில். ஒன்றும் இல்லை, நான் தலையில் அடிபட்டு பைக் வாங்கி கொடுத்தீங்கன்னா தலையில் அடிபட்டு உன் பையன் செத்துருவான்னு சொல்லிட்டார் அவர். அதனால் எங்கள் வீட்டில் பைக் வாங்கி தரவே இல்லை. அதனால் ஒரு கோவம் இருக்குல்ல, அவர் மேலே ஒரு கோவம் இருக்குல்ல, அந்த கோபம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்படி எத்தனை பேர் பைக் கனவை அவர் போக்கினாரோ நமக்கு தெரியாது, எத்தனை இளைஞர்களின் கனவை. இப்போ தான் பைக் ஓட்டுறது ரொம்ப அபாயகரமான ஒரு விஷயம். அப்போல்லாம் அவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது அப்போது. சரி, அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. எல்லாரிடமுமே ஒரு முதல் புத்தகத்துக்கான கதைகளும் முதல் புத்தகம் எழுதுவதற்கான கட்டுரைகளும் இருக்கிறது என்று நான் உறுதியாக நம்புவேன். எல்லாரும் நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதமான அனுபவங்கள், ஒவ்வொரு வாழ்க்கையும் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் ஒரு யூனிக்னஸ் இருக்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும். அதனால் எல்லாருமே புத்தகம் எழுதலாம், எல்லாருமே அவர்களுடைய அனுபவங்கள் எழுதலாம். இன்னும் சொல்லப்போனால் எல்லோரிடமும் ஒரு நல்ல திரைக்கதை இருக்கிறது. அதை சுவாரஸ்யமாக சொல்ல வேண்டிய ஒரு அந்த மெனக்கடலும் அல்லது ஆர்வம் தான் அதுக்கு தேவை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு முதல் புத்தகம் எழுதிய ஒரு எழுத்தாளரை அல்லது சக முதல் புத்தக எழுத்தாளராக அவரை நான் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
தொடர்ந்து எழுதுங்க. அது எல்லாரும் எனக்கு சொன்னாங்க, அதனால் நானும் அவருக்கு சொல்கிறேன். மற்றபடி நம்ம எழுதுனா முதல் புத்தகத்துக்கும் அடுத்ததுக்கும் ஒப்பிடுவாங்கன்ற ஒரு அச்சம் நமக்கு இருக்கும். அப்புறம் பவா அடிக்கடி எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுவார். ஒரு புத்தகம் வந்து எவ்வளோ முக்கியமான விஷயன்றதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுவார். அது இன்னும் என்னை ரொம்ப அச்சமுறுத்தி அதை என்னால் அடுத்த கட்டமே போக முடியாமல் பண்ணிடுச்சு. என்னை எழுத வச்சது சைலஜா. சைலஜா தான் எனக்கு முன்னாடி எழுத வந்தவங்க. அவங்க தான் என் தயக்கத்தெல்லாம் உடைச்சி என்னை எழுத வச்சாங்க. பவா இனிமேல் எழுதவே கூடாதுன்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தது பவா. ஏன்னா அவர் என்ன அடிக்கடி என்ன சொல்லுவார்னா, நாம் ஒரு புத்தகம் போட்டோம்னா அந்த புத்தகத்தை யாராவது ஒருத்தர் பைபிளுக்கு அருகிலேயோ, அதானே பவா சொல்லுவீங்க, பகவத்கீதைக்கு அருகிலேயோ, பாரதியார் கவிதைகளுக்கு அருகிலேயோ, அல்லது தி ஜானகிராமனுக்கு அருகிலேயோ வைக்கக்கூடும். அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? நம்ம தப்பா அது? அப்படி வச்சுட்டா அதுக்கு தகுதியான புத்தகமாக அது இருக்க வேண்டுமாம். அது அவருடைய குவாலிட்டி அசஸ்மெண்ட் அது. ஸோ அதையெல்லாம் பார்த்து அச்சப்பட்டு தான் பல விஷயங்கள் நம்ம இல்லை. அப்புறம் சோஷியல் மீடியாவுக்கு போனோன்னா அது ஒரு மிகப்பெரிய டைம் கில்லர். இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, அப்புறம் அந்த ட்விட்டர், அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டா, நான் இதெல்லாம் கொஞ்சம் இளைஞர்கள் இல்லாதாலும் இன்ஸ்டா கும்பலாக இங்கே இருக்காது. இன்ஸ்டா இன்னும் ரொம்ப பெரிய லெவலில் ரீச் ஆகிருக்கு. அது அவர் ஃபோட்டோகிராஃபர், அதனால் வந்து சல்மானுக்கு இன்ஸ்டா தான் அவருடைய ஏரியா. அது இன்னும் நம்மளுடைய நேரத்தை அல்லது நம்முடைய கவனத்தை அது எடுத்துக்கொண்டதால் எழுத்துக்கள் எழுதுவது ரொம்ப குறைந்து கொண்டே இருக்கிறது. அனுபவங்களை நாம் வந்து வெளியே பதிவு செய்வதற்கு ஒரு மிக அற்புதமான வாய்ப்பு எழுத்து. ஒருவேளை வந்து இப்படி பார்க்கலாம், அதை நம்ம எழுதிட்டு அது புத்தகமாக தான் வரணுன்ற ஒரு காலம் இருந்தது. அது அச்சில் வரலைன்னா அந்த கடைசி வரைக்கும் அந்த எழுத்து வெளியே வராமையே போயிருந்த ஒரு காலம் ஒன்று இருந்தது. அது போக இப்போ யார் வேணாலும் நம்மளுடைய கதைகளை, நம்முடைய எண்ணங்களை, கட்டுரைகளை நம்ம வந்து ஃபேஸ்புக்லேயே கூட எழுதிடலாம், ஃபேஸ்புக்லேயே திட்டலாம், ஃபேஸ்புக்லேயே வன்மத்தை வாரி கொட்டலாம். எல்லா வாய்ப்பும் இப்போ நமக்கு டெக்னாலஜி கொடுத்துடுச்சு. ஆகவே இந்த ஒரு புத்தகத்தின் மூலமாக அடுத்தடுத்த முதல் புத்தக எழுத்தாளர்கள் வருவார்கள் என்று நம்புகிறேன். அதுக்கு ஒரு நல்ல டீம் இருக்குது அவங்கக்கிட்ட. அதனால் அவர்கள்லாம் ஊக்குவிச்சு சல்மான் போன்றவர்கள், ஜேபி போன்றவர்கள்லாம் விடாமல் நச்சரித்து கூட இருக்கிற எல்லாரையும் கூட புத்தகங்கள் எழுத வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த அளவில் ஒரு சிறிய கதைகள் அல்லது சிறிய கட்டுரைகள் எப்பொழுது கதையாகின்றன, எப்பொழுது வந்து ஒரு புனைவு அங்கே வந்து சேர்கிறது, அது எந்த இடத்தில் வந்து சேர்கிறது. இப்போல்லாம் ரொம்ப இயல்பாக சிறுகதை எழுத முடியக்கூடிய அளவுக்கு சுதந்திரம் வந்துடுச்சு. ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்பு சிறுகதைக்கு ஒரு கட்டுமானம் இருந்தது. சிறுகதையை எங்கே தொடங்கணும், எங்கே முடிக்கணும், இது சிறுகதையா இல்லையான்னு விவாதிப்பாங்க. அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கூட விவாதிக்க மாட்டாங்க. முதல்ல சிறுகதையா இல்லையான்னு அந்த சிறு பத்திரிகை உலகத்தில் விவாதிப்பாங்க. அந்த காலம்லாம் போய் இப்போ நிறைய அந்த கட்டுமானங்கள் தகர்ந்து விட்டன.
ரூல்ஸ்லாம் ரொம்ப இலகுவாகி விட்டன. நம்ம எதை வேணாலும் எழுதிட்டு அதை சிறுகதைன்னு சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம், அதில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு புனைவிலக்கியத்தின் ஒரு சின்ன ஒரு துளி அல்லது நாம் ஒரு கணம் நின்று அந்த காட்சியை கற்பனை பண்ண செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு வரி இருந்தாலே அது சிறுகதையாக மாறிவிடுகிறது. எந்த கட்டுரையும் சிறுகதையாக மாற்றக்கூடிய அளவிற்கு வாசிப்பு இருப்பவர்களால் எந்த கட்டுரையும் சிறுகதையாக மாற்றிவிட முடியும். அந்த அளவில் நீங்கள் அனைவருமே இந்த ஃபேஸ்புக்கில் எழுதக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே கூட சின்ன கொஞ்சம் மெனக்கட்டா நான் நிறைய விஷயங்களை வந்து இந்த முதல் புத்தகம் வந்தோடனே கடந்த 2-3 ஆண்டுகளில் அல்லது கடந்த 4-5 ஆண்டுகளில் நிறைய விஷயத்தை நான் வந்து அந்த ட்விட்டரில் எழுதுவேன். எழுதும்போது சில விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு கிராமர் வந்துடும் அதுக்கு. அப்போ நான் யோசிச்சு பார்ப்பேன், இது ஒரு சிறுகதைக்கான மெட்டீரியல் ஆச்சே, வீணாக போச்சே, இதை நம்ம வச்சுருந்து சிறுகதையாக எழுதியிருக்கலாமே அப்படின்னு நான் எனக்கு தோணும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த மாதிரி அங்கேயும் எழுதுறதில்லை. ஏன்னா எழுத போகும்போதெல்லாம் இதை நம்ம பின்னாடி சிறுகதையாக எழுதலான்னு விட்டுருவேன். அப்போ அங்கேயும் ட்ரை ஆகி போச்சு, அது இங்கேயும் சிறுகதை எழுத முடியாமல் போச்சு. அப்படி இதெல்லாம் யோசித்து யோசித்து மெனக்கெடா ரொம்ப அச்சப்படாமல் நினைத்ததை எங்கெல்லாம் நமக்கு தோன்றுகிறதோ அப்பொழுது அந்த கணத்தில் அந்த கட்டுரைகளை அந்த அனுபவங்களை பதிந்திட வேண்டும். நம்ம நிலப்பரப்பு, பவா அடிக்கடி சொல்லுவார், நம்ம நிலப்பரப்பு வந்து மிக அதிக அளவில் பதியப்படாத ஒரு நிலப்பரப்பு. நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய உறவு முறை, நம்மளுடைய உணவும் பழக்கம், நம்மளுடைய நட்பு வட்டாரங்கள், இதெல்லாம் வந்து தமிழ் இலக்கியத்தில் அதிக அளவில் பதியப்படவில்லை. அது ஏதோ தஞ்சாவூருக்கும் திருநெல்வேலிக்கும் நேர்ந்து விட்ட மாதிரி அது போயிடுச்சு. அது அப்படி இல்லாமல் தொண்டை மண்டலத்தில் குறிப்பாக தென்பெண்ணை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய நம்மால் இது போன்ற நல்ல மிகச்சிறப்பான நம்முடைய வாழ்வியலை எழுத முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை பவா நமக்கு கொடுத்து தொடங்கி வைத்திருக்கிறார். பவாவுடைய கதைகள் தான் நமக்கு அந்த நம்பிக்கைகளை கொடுத்தன. பவாவுடைய வாழ்வியல் பதிவுகள் தான் நம்ம ஊரை பார்த்திராதவர்கள், நம்ம ஊரை பற்றி தெரிந்தவர்கள்லாம் நம்ம ஊரை பற்றி, வேட்டவலத்தை பற்றியும், இந்த மலைகளை பற்றியும், அல்லது திருவண்ணாமலையை பற்றியும், டேனிஷ் மிஷனை பற்றியும் பல விஷயங்களை வந்து கொண்டுட்டு போய் வெளியே கொண்டு போய் சேர்த்தது. அதையொட்டி தான் நாங்கள்லாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். அதையொட்டி நீங்களும் பயணியுங்கள், வாருங்கள் என்று உங்களை எல்லாம் வரவேற்று முதல் புத்தகம் எழுதிய எழுத்தாளருக்கு நண்பருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விரைவில் இங்கிருந்து நான் உங்கள் அனுமதியுடன் புறப்பட இருக்கிறேன். அதற்கு எனக்கு அனுமதியும் தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த அவைக்கும் உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.